நட்சத்திர அதிதேவதை. பிறந்த நட்சத்திரத்தன்று வழிபாடு செய்தால் தடைகள் விலகும், பணம், புகழ், ஆரோக்கியம், நற்பண்புகள் வளரும், எதிரி தொல்லை நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். எனவே இந்நாளில் அவரவர் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய தெய்வத்தை வழிபட்டால் சகல நன்மையும் கிடைக்கும். அஸ்வினி சரஸ்வதி, பரணி துர்க்கை, கார்த்திகை அக்னி முருகன், ரோஹிணி பிரம்மா கிருஷ்ணர், மிருகசீரிடம் சந்திரன் சிவன், திருவாதிரை நடராஜர், புனர்பூசம் அதிதி ராமர், பூசம் பிரகஸ்பதி தட்சிணாமூர்த்தி, ஆயில்யம் ஆதிசேஷன் லக்ஷ்மணன் நாகராஜர், மகம் சுக்கிரன் சூரியன், பூரம் பார்வதி ஆண்டாள், உத்திரம் சூரியன் சாஸ்தா மகாலட்சுமி, அஸ்தம் காயத்ரி, சித்திரை விஸ்வகர்மா சக்கரத்தாழ்வார், சுவாதி வாயு நரசிம்மர், விசாகம் முருகன், அனுஷம் லட்சுமி நாராயணர், கேட்டை இந்திரன், மூலம் அனுமன், பூராடம் ஜம்புகேஸ்வரர், உத்திராடம் விநாயகர், திருவோணம் ஹயக்ரீவர் வாமனர், அவிட்டம் அஷ்டவசுக்கள் அனந்தசயன பெருமாள், சதயம் யமன் மிருத்யுஞ்சேஸ்வரர், பூரட்டாதி குபேரன் ஏகபாதர், உத்திரட்டாதி காமதேனு மகா ஈஸ்வரர், ரேவதி சனி பகவான் ரங்கநாதர்.